அனைவருக்கும் வணக்கம். வெற்றிக்காக போராடாதீர்கள், உங்கள் திறனை வளர்த்து கொள்ள போராடுங்கள். அந்த வெற்றியானது தானாக வந்து சேரும் சொன்னவர் எம்எஸ் தோனி கிரிக்கெட்டர் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty த்ரீல சாப்டர் சிக்ஸை பார்த்து கொண்டு வருகிறோம். ப்ராசஸ் டு கம்பல் அப்பியரன்ஸ். நீதிமன்றமானது ஒருவரை முன்னிலையாவதற்காக பிறப்பிக்கின்ற அந்த கட்டளைகளை பற்றி பார்க்கின்றோம். அதுலேயும் இப்போ ஏபிசிடி என்றதுல இப்போ நம்ம பிஏ பார்க்குறோம். அதாவது warrant of arrest seventy two to eighty three section வரைக்கும். அதில் இப்போ இன்று பார்க்க இருப்பது நம்ம செக்ஷன் எயிட்டி. இது சிஆர்பிசியில் செவன்டி எயிட்டில் இருந்தது. இது என்ன சொல்கிறது என்பதை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். Warrant forwarded for execution outside jurisdiction. இப்போ இந்த நீதிமன்றம் இருக்கின்றது, உதாரணத்துக்கு திருவள்ளூர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு ஒன்று அப்படி வச்சுங்களேன். இப்போ இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கின்ற அந்த அதிகார வரம்பில் இருக்கின்ற அவர் இல்லை, இவருடைய அதாவது நம்முடைய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஃபர்ஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அதிகார வரம்பில் இல்லாத வெளியே இருக்காது. உதாரணத்துக்கு அம்பத்தூர் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிறான் யாரு? இப்போ உதாரணத்துக்கு இந்த அக்யூஸ்ட் என்றால் இவருக்கு வாரண்டை என்ன பண்ணும், அதை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்காக, அந்த எதிரியை கைது செய்வதற்காக அந்த வாரண்டை, அந்த பிடிக்கட்டளையை ஃபார்வேர்ட் செய்தல் பற்றி சொல்வதுதான் இந்த செக்ஷன் எயிட். சரி, இது சப்செக்ஷன் ஒன் அண்ட் டூ இருக்குது. முதல்ல சப்செக்ஷன் ஒன் என்ன என்பதை நாம் பார்த்து விடுவோம். என்ன சொல்லுது? When a warrant is to be executed outside the local jurisdiction of the court issuing it, such court may, instead of directing the warrant to a police officer within its jurisdiction, forward it by post or otherwise to any executive magistrate or district superintendent of police or commissioner of police within the local limits of whose jurisdiction it is to be executed, and the executive magistrate or district superintendent of police or commissioner shall Endorse his name thereon and if practicable cause it to be executed in the manner hereinbefore provided. இங்க ஒண்ணு மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். Cause it to be, இதுதான் நீங்க ஆப்ரேட்டிவ் வேர்டு. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த செக்ஷன் சப்செக்ஷன் ஒன்னை ஈஸியாக நீங்க புரிஞ்சுக்கலாம். காஸ் it to பின்னா அதுன்னா அதை நிறைவேற்ற சொல் செய்வதற்காக ஒருவரை நாம் என்ன பண்றது, அதில் டெபியூட் பண்றதோ இல்லை என்டாஸ் பண்ணி அனுப்புறாங்களா, தான் ஒருவரை மூலமாக அதை நிறைவேற்றலாம் என்பது. சரி, இப்போ நம்ம வழக்கம் போல இதை ஒரு பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாகவும் புரியும், நம்முடைய நினைவில் நீங்க இடம் பெற்றிருக்கும். இப்போ இந்த நீதிமன்றம் இருக்கின்றது. உதாரணத்துக்கு திருவள்ளூர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்காங்க. இவர்கள் இந்த அக்யூஸ்டுக்கு வாரண்ட் அனுப்பணும். ஆனால் இந்த அக்யூஸ்ட் ஆனவன் எங்கே இருக்கிறான்னா இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பு இருக்குல்ல, வட்டார அதிகார வரம்புக்குள்ள இல்லை, வெளியே இருக்கிறான். அப்படி இருக்கின்ற போது இந்த வாரண்டை யாருக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், இப்போ இவர் தான் வந்து போலீஸ் ஆஃபீஸர் லோக்கல் ஜூடிஷியல் இருக்கார். எப்போ இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பு, உதாரணத்துக்கு இங்கே திருவள்ளூர் டவுன் இன்ஸ்பெக்டராக இருக்கார். இவருக்கு அனுப்புவதற்கு பதிலாக யாருக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், இப்போ இந்த அக்யூஸ்டுக்கு அண்ணா இவனுக்கு தான் இந்த வாரண்டை அனுப்ப வேண்டும் என்றால், இவன் வசிக்கின்ற அந்த ஜூரிஸ்டிக்ஷனுடைய அதிகார வரம்புகளுடைய எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் யார் இருக்கிறாரோ அந்த நிர்வாகத்தினுடைய நடுவர் அவர்களுக்கு அனுப்புதல் வேண்டும். அல்லது யாருக்கு, அந்த டிஸ்ட்ரிக்ட் சூப்பரிண்டென்டென்ட் எஸ்பி, அதாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு அனுப்புதல் வேண்டும். அல்லது கமிஷனர் ஆஃப் போலீஸ், அந்த அவன் வசிக்கின்ற இடத்தில் இருக்கின்ற காவல் ஆணையருக்கு அனுப்புதல் வேண்டும். சரி, அனுப்புறாங்க. இவர்களுக்கு இந்த வாரண்டை நீதிமன்றமானது எவ்வகையில் அனுப்புதல் வேண்டும்? அடுத்த கேள்வி, எவ்வாறு அனுப்ப வேண்டும் என்றால் அஞ்சல் மூலமாக இவர்களுக்கு அனுப்புதல் வேண்டும், அல்லது வேற எந்த வழியிலாவது அது அனுப்புதல் வேண்டும். வேற எந்த வழி இருக்குது? இப்போ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சொல்றாங்க, வாட்ஸ்அப் அனுப்பலாம், இன்டர்நெட் இருக்குது, அதே போல மெயிலு, அது மாதிரிலாம் இந்த மாதிரியான வகையிலும் அனுப்புதல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி, இப்போ இந்த வாரண்டை நீதிமன்றமானது இவனை கைது செய்வதற்காக இவர்கள் யாரோ ஒருவருக்கு அனுப்பிவிட்டார்கள் என்று சொன்னால், இவர்கள் அதை பெற்றுக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் அதை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அதில் என்டாஸ் செய்ய வேண்டும். இதுல வந்து என்ன பண்ணாங்க, இவர் பேர் நேம், இவர் நேம், இவர் நேம் அப்படின்னு மூணு என்டாஸ் பண்ணிடுறாங்க. என்டாஸ் மேல் குறிப்பு செய்துவிட்டு இவர்கள் கைது செய்யலாம். காசு டு பின்னு இருக்குல்ல, அல்லது என்ன பண்ணோம், இவர்கள் இந்த வாரண்டை யாருடையாவது இவருடைய கீழ் அதிகாரிகள் இருப்பார்கள்ல, சபார்டினேட் இருப்பாங்கல்ல, அந்த சபார்டினேட்டுகளுக்கு இவனை நீங்கள் கைது செய்யுங்கள் என்று இதற்கு முன்னால் நாம் பார்த்தல, வாரண்ட் என்றால் எவ்வாறு எக்ஸிக்யூட் பண்ண வேண்டும் என்று அந்த நடைமுறையை பின்பற்றி இவர்கள் இந்த வாரண்டை எக்ஸிக்யூட் செய்து இவரை கைது செய்தல் வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த சப்செக்ஷன் ஒன். இப்போ சப்செக்ஷன் டூ என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். The court issuing a warrant under subsection one shall forward along with the warrant along with the warrant the substance of the information ஒன்று against the person to be arrested together with such documents if any, ஏதாவது இருந்தால், as may be sufficient to enable the court acting under section eighty-three. எதற்காக? To decide whether bail should or should not be granted to the person. இப்போ ஒரு படவலத்தோட பார்த்துருவோம். என்னவென்றால், இப்போ இந்த நீதிமன்றமானது ஏற்கனவே சப்செக்ட் ஒன்னில் பார்த்த மாதிரி இந்த வாரண்டை இவரை கைது செய்வதற்காக யாருக்கு? இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டு, எஸ்பிக்கு, கமிஷனருக்கு அல்லது அல்லது அனுப்புனாங்களே. இப்போ இதை வந்து இந்த வாரண்டை இவர்களிடம் அனுப்புகின்ற போது, அவர்கள் இவர்கள் வழங்குகின்ற போது, இந்த வாரண்டுடன் எதையெல்லாம் சேர்த்து இவர்களுக்கு அனுப்புதல் வேண்டும், இதுதான் கேள்வி என்று சொன்னால், முதலாவதாக என்னவென்றால், இப்போ இவனை தான் கைது செய்வதற்காக இந்த வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இவனுக்கு எதிராக என்னென்ன தகவல்கள் இருக்கின்றதோ அந்த தகவலினுடைய சாராம்சத்தை அத்துடன் அனுப்புதல் வேண்டும். உதாரணத்துக்கு என்ன, இவன் வல்லவர் நல்லவர் அப்படின்றல்ல, எகெயின்ஸ்ட் அப்படின்னா அது பாதகமான அப்படின்னா என்ன சார், இவன் வந்து ஏற்கனவே திருடன், ப்ரீவியஸ் கன்விக்டு, இவன் வந்து சீட்டிங் பர்சனு, இந்த மாதிரி இவன் மிஸ்அப்ரோச் பண்ணியிருக்கிறான், இவன் வந்து நல்ல பேரே கிடையாது, இப்படி என்று அவனுக்கு பாதகமாக இருக்கின்ற அந்த மாதிரி செய்திகள் அதற்கான உண்டான டாக்குமெண்ட் இருந்தால் அது என்ன பண்ணும், முதல்ல அதை இவர்களுக்கு அனுப்புதல் வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இப்போ எயிட்டி த்ரீ செக்ஷன் இதில் பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி த்ரீ படி இப்போ இவர்கள் இங்க கைது பண்ணாங்கன்னு சொன்னா இந்த நீதிமன்றம் இந்த வாரண்ட் வழங்குது, ஆனால் இந்த அதிகார வரம்புக்கு இல்லை, இன்னொரு அதிகார வரம்பு இருக்குது, அதனால் இவர்கள் கைது செய்கிறார்கள் என்றால் இவர்கள் எங்கே ஆஜர்படுத்த வேண்டும்? இவர்கள் எங்கே கைது செய்தார்களோ அங்கே இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு முன்னால் ஆஜர்படுத்த வேண்டும். உதாரணத்துக்கு இந்த நீதிமன்றத்தை ஆஜர்படுத்தினார்கள் என்று சொன்னால் இந்த நீதிமன்றமானது ஆஸ் பர் எயிட்டி த்ரீயின் படி இந்த எதிரியை இவர்களை இவனை பிணையில் விட வேண்டுமா அல்லது பிணையில் விடக்கூடாதா என்பதை இந்த நீதிமன்றமானது தீர்மானிப்பதற்காக அதற்கு ஏதாவது ஆவணம் இருந்தால், உதாரணத்துக்கு இந்த ஆவணம் இருக்குது, இந்த ஆவணம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஆவணத்தையும் இந்த வாரண்டுடன் சேர்த்து அனுப்புதல் வேண்டும் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் டூ. சரி, இப்போ அடுத்து வாங்க, இதற்கு தொடர்புடைய பிரிவுகள் என்னென்ன இருக்கின்றது, what is what பார்த்துருவோம். ஏன்னா நம்ம ஒரு செக்ஷன் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். புரியுதுன்னா திடீர்னு இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு சார் ரிலேட்டட் பொருள் இவ்வளோ தான் கேட்காதீங்க. ஆல்ரெடி டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இங்கே what is what மட்டும் சொல்லிடுவோம். பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல செக்ஷன் டூவில் ஒன்னில் இசட் வாரண்ட் கேஸ், இசட் கடைசியில் ஏ டு இசட் வரைக்கும் டெஃபனிங் செக்ஷனு, கடைசியில் வாரண்ட்டு. அதே மாதிரி எல்லாம் பிஎன்எஸ், இது வரைக்கும் பிஎன்எஸ் பார்த்துங்க. B N S B N S section fourteen to செவன்டீனில் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் இருக்கும். ஏற்கனவே டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி த்ரீல சிஆர்பிசி நைன்டீன் செவன்ட்டில் இருந்தது. அதே மாதிரி செக்ஷன் டூ ஒன் என்னில் லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன், வட்டார அதிகாரம், அதாவது அந்த வட்டார அதிகார வரம்பு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா முன்ன டூ ஜேவில் இருந்தது சிஆர்பிசியில். அடுத்து section eighty three procedure by magistrate to whom such person arrest is brought. சொன்னல, இதை கைது செய்கிறான்னு சொன்னால் இவர்கள் எந்த நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்று பார்த்துட்டோம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா four eighty when bail may be taken in case of non bailable offence. ஒரு பிடி, அதாவது நான் பெயிலபிள் அஃபென்ஸ் ஆக இருந்தால் எவ்வாறு அந்த பிணையம் கொடுப்பது என்பதை பற்றி சொல்கிறது. சரி, அது முன்ன வந்து four thirty seven of C R P C nineteen seventy three non bailable offences for bail. அடுத்து சிக்ஸ்டி நைன் இல்லை, service of summon outside local limits, அதாவது மற்ற அதிகார வரம்பு, அந்த உள்ள வட்டார அதிகாரம் இல்லாம வேறு அதிகார வரம்பு என்றால் சம்மன் அழைப்பானை எவ்வாறு சார்பு செய்வது என்பதை பற்றி சொல்கிறது. அடுத்து டாக்குமெண்ட் டூ எயிட்ல டாக்குமெண்ட் என்றால் என்ன, ஆவணம் என்றால் சொல்லப்பட்டிருக்கின்றது. முன்ன டுவெண்ட்டி நைன்ல டாக்குமெண்ட் இருந்தது. இப்போ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் இது எப்போ ரிவைஸ்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ரிவைஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இதில் எந்த பிரிவில் என்ன சொல்லப்பட்டது என்றால் செவன் ஃபோர்டீன் பெயில் பாண்டு, அதே மாதிரி சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபோர் பெயில் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக ஒரு ப்ரொவிஷன் எடுத்தால் அதை முதலில் புரிந்து கொண்டு என்னென்ன கேள்விகள் கேட்கப்படலாம் என்பதை நாம் புரிந்து கொண்டு கேள்வியை நாமளே கேட்டு பதிலையும் நாம் தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.